முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, sivaperumanukkum jadamuniswarar ayyannukkum irukkinreh otrumai கூறுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, இருவருமே தியான கோலத்தில் அமர்ந்து அடியார்களுக்கு அருள்பாலிக்க கூடியவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருக்குமே வெண்காலை வாகனமாக அமைந்து இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருக்குமே sadaiyandi sadaiyappan என்ற திருப்பெயர் அமைந்து இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே மீசை தாடியுடன் அடியார்களுக்கு அருள்பாலிக்க கூடியவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே சந்நியாசி கோலத்துடன் அடியார்களுக்கு அருள்பாலிக்க கூடியவர்கள் என்றும் ஆண்டி கோலத்தில் அடியார்களுக்கு அருள்பாலிக்க கூடியவர்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே தமிழ் பூசை முறையை ஏற்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே உச்சி நேர கால பூசையை ஏற்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே சைவ அசைவ படையலை ஏற்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே இயற்கையான இடங்களை விரும்பி அமர்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே வில்வ இலை அர்ச்சனை ஏற்பவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே தூப வாசனை என்று சொல்லக்கூடிய சாமராண்டி வாசனை பிரியர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் இருவருக்குரிய அம்சமாக ஆலமரம் விளங்கி வருகின்றது. மேலும் ஆலமர அடியில் அமர்ந்து இவர்கள் இருவருமே அடியார்களுக்கு அருள்பாலிக்க கூடியவர்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் இருவருக்குமே நா மா சிவாய என்னும் பஞ்ச அச்சர எழுத்துக்களே பிரதானமாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவருமே அடியார்கள் படைக்கக்கூடிய சாராயம், சுருட்டு, மதுபானம் போன்ற வஸ்துகளை ஏற்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இருவர்களினுடைய ஆலயத்திலும் பிரசாதமாக திருநீரே வழங்கப்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக இருவருக்குமே ஜடாதரன் என்ற திருநாம பெயரும் ஜடாமகுடன் என்ற திருநாம பெயரும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, இன்றைய காணொளி பதிவில் sivaperumanukkum sivaperumanin அம்சமாக விளங்கக்கூடிய jadamuniswarar ayyannukkum irukkinreh otrumai கூறுகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நம சிவாய்.